ஹாய் மக்களே, ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாம்.
நீ காலையிலே சீக்கிரமாக போக வேண்டியது, மழை பெஞ்சதுனால முடியல.
ம்.
இப்போ தான் கிளம்புறோம்.
ஆமாம், இன்னைக்கு தான் வர சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி தான் 19ஆம் தேதி.
ம்.
ஓகே, நாங்கள் கிளம்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு கால் பார்க்குறோம்.
பார்க்குறோம் உங்களை.
ஓகே, ஆஸ்பத்திரியில் போயிட்டு வீடியோ போடுறோம்.
ஓகே.
பாய்.
Okay, bye.
Of பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
Hi friends.
வந்துட்டோம். முன்னாடி கேமராவா பின்னாடி கேமராவா?
முன்னாடி. அதான்.
அரவிந்த் ஆஸ்பத்திரி வந்தாச்சு. இன்னும் சற்று நிமிடங்களில் உள்ளே போர்டு எங்கே இருக்கு?
போர்டை காட்டு. மேலே அந்த சைடு
வந்தாச்சு. இதுவா
காட்டு.
பாரு,
தெரியுதா? அரவிந்த் ஹாஸ்பிட்டல்.
அரவிந்த் ஆஸ்பத்திரி.
இந்த ஆளுக்கு தான் ட்ரெயின் டிக்கெட் தெரியுதுல்ல, அப்ப இவனே போய் எடுக்க வேண்டியது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆஸ்பத்திரி போயிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு என்ன ரிசல்ட்டு சொன்னாங்க.
நாங்கள் உங்களுக்கு வெளியே வந்துட்டு நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே,
Okay, bye.
Of பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்பத்திரிக்குள்ளே வந்தாச்சு. எங்கள் வீட்டில் வந்து கார்டு என்ட்ரி போட போயிருக்காங்க. ஆமாம், ஆஸ்பத்திரிக்குள்ளே தான் இருக்கோம். இதோ பாருங்க, அரவிந்த் ஆஸ்பத்திரியுடைய போர்டு தெரியுதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்துட்டாங்கன்னா டாக்டரை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Hi friends, Aravind ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ட்ரி போட்டாச்சு,
டாக்டர் என்ட்ரி போட்டாச்சு. டாக்டர் பார்க்க
உட்காந்துருக்கோம், வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்.
மக்கள் பேஷண்ட்லாம் உட்காந்துருக்கோம். அம்மா, எனக்கு என்ன கார்டு கொடுத்துட்டு வந்திருக்கியா?
நான் கொடுத்துட்டு வந்தேன்.
Okay okay friends, டாக்டரை பார்த்துட்டு சொல்கிறேன்.
Okay friends, bye.
கட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டில் மெடிக்கலில் மருந்து வாங்க வந்திருக்காங்க. மருந்து வாங்கிட்டு இப்போ கிளம்ப போகிறோம்.
Friends, முடிச்சாச்சு.
on பண்ணிட்டேனா?
இப்போ வந்து வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கேன்டீனில் காப்பி குடிக்க உக்காந்துருக்கோம்.
சாப்பிட உட்காந்துருக்கோம்.
காலையிலேருந்து அப்படியே டென்ஷனில் ஒன்றுமே சாப்பிடல.
ஆமாம்,
வர்ற புதன் போய் அடுத்த புதன் இன்ஜெக்ஷன் சொல்லியிருக்காங்க கண்ணுக்கு.
வேற
அப்படியா? போ.
அப்படிதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பிட்டே கூப்பிடுறோம்.
ஆமாம், அதாவது இப்போவும் கூட ட்ரை பண்ணுவோன்னு தான் சொல்லியிருக்காங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு மறுபடியும் ஒரு இன்ஜெக்ஷன் போடலான்னு இருக்கேன். Okay friends, இன்னைக்கு நைட்டு முடிஞ்சால் லைவில் பார்ப்போம்.
Okay friends, bye.
பாய்.